அனைவருக்கும் வணக்கம். 28-02-2019க்கான ராசி பலன்கள். ஸ்ரீ விளம்பி வருடம் மாசி மாதம் 16ஆம் தேதி, பிப்ரவரி மாதம் வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை 10:30 11:30, ராகுகாலம் 1:30 3, குளிகை 9 10:30, யமகண்டம் 6 7:30, சூலம் தெற்கு, பரிகாரம் தயலம். திதி இன்று காலை 11:41 வரை நவமி, பின்பு தசமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 5:22 வரை கேட்டை, பின்பு மூலம். யோகம் சித்த யோகம். சந்திராஷ்டமம் ரோகிணி. mesham. mesham ராசி நேயர்கள் இன்று மக்கள் செல்வங்களால் மகிழ்ச்சி கூடும் நாளாகவே இருக்குங்க. ஆரோக்கியம் சீராக ஆகாரத்தில் கட்டுப்பாடு தேவைங்க. முன்கோபத்தை தவிர்ப்பது நல்லது. திடீர் பயணம் ஒன்றால் வழக்கமான பணியில் கொஞ்சம் சுணக்கம் ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகள் தீரும். பிள்ளைகள் பற்றிய கவலைகள் நீங்கும். உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்குங்க. முயற்சிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். காரியங்களை செய்து முடிப்பதில் திறமை வெளிப்படுங்க. இன்று பணவரவும் கூடும். இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2 மற்றும் 7. அதிர்ஷ்ட நிறம் காவி மற்றும் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி, இன்று எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்குங்க. பரணி, இன்று காரியத்தில் வெற்றி கிடைக்கும். கிருத்திகை, இன்று திறமைகள் வெளிப்படும் நாளாகவே இருக்கும். rishabam. rishabam ராசி நேயர்கள் இன்று பொறுப்புகள் கூடும் நாளாகவே இருக்குங்க. அடுத்தவரை நம்பி ஒப்படைத்த சில காரியங்கள் வெற்றிகரமாகவே முடிந்தேறி உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். தந்தை வழி உறவில் ஏற்பட்ட மனக்கசப்புகள் மாறும். வேலை பளு குறையுங்க. பண பற்றாக்குறை நிவர்த்தியாகும். அதே நேரத்தில் பல தடைகளை தாண்டி செயல்பட வேண்டியும் இருக்கும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். செயல் திறமை வெளிப்படும். சுதந்திரமாக செயல்படும் வாய்ப்பும் கிடைக்குங்க. வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். சாமர்த்தியமான பேச்சு இக்கட்டான நேரங்களில் கை கொடுக்கும். புதிய நண்பர்களின் சேர்க்கையும் அவர்களால் உதவியும் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5 மற்றும் 8. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு மற்றும் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை, இன்று மற்றவரின் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுப்பீர்கள். ரோகிணி, இன்று சந்திராஷ்டம் தினம் என்பதால் கொஞ்சம் கவனமாக நடந்து கொள்ளுங்கள். மிருகசிரிஷம், இன்று ஓரளவு வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகவே இருக்குங்க.
midhunam. midhunam ராசி நேயர்கள் இன்று வளர்ச்சி கூடும் நாளாகவே இருக்கும். வருங்கால நலன் கருதி எடுத்த முயற்சி இன்று வெற்றியை கொடுக்குங்க. வெளியுலக தொடர்புகள் விரிவடையும். பெற்றோர் வழியில் பெருமைக்குரிய தகவல்கள் வந்து சேரும். அரசியல்வாதிகளால் அனுகூலம் ஏற்படும். எதிர்பார்த்த பணவரவு வந்து சேருங்க. மன நிம்மதி குறையலாம். வீண் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி இருக்கும். எனவே கவனமாக எதிலும் ஈடுபடுவது நல்லது. அதே வேளையில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2 மற்றும் 7. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் காவி நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசிரிஷம் இன்று எதிர்பாராத உதவிகள் கிடைக்குங்க. திருவாதிரை இன்று எதிர்பார்த்த பணவரவு கிடைக்குங்க. புனர்பூசம் இன்று மன நிம்மதி ஏற்படும். கடகம். கடகம் ராசி நேயர்கள் இன்று யோகமான நாளாகவே இருக்கும். யோசிக்காத செய்த காரியங்களில் கூட வெற்றி பெறுவீர்கள். தொலைபேசி வழி தகவல் தொலைதூர பயணத்திற்கு உறுதுணை புரியும். மாலை நேரம் எதிர்பாராத தனலாபம் வந்து சேரும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பது கால தாமதம் ஏற்படுத்தும். மனதில் வியாபாரம் பற்றிய கவலை ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக பணிகளை கூடுதல் கவனமுடன் செய்வது நல்லது. பணவரவு இருக்குங்க. மன கவலை நீங்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான பணியில் தடையின்றி நடக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7 மற்றும் 8. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் இன்று ஒற்றுமை பலப்படும் நாளாகவே இருக்கும். பூசம் இன்று எதிலும் நிதானம் தேவைங்க. ஆயில்யம் இன்று சில காரியங்களில் அனுசரித்து செய்வது மிகவும் நன்மையை கொடுப்பதாகவே இருக்கும். simmam. simmam ராசி நேயர்கள் இன்று வெற்றி செய்திகள் வீடு வந்து சேரும் நாளாக இருக்குங்க. ஏட்டிக்கு போட்டியாக நடந்தவர்கள் இன்று இணக்கமாக நடந்து கொள்வார்கள். உடன் பிறப்புகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த குழப்பமான நிலை மாறும். பிள்ளைகள் நலனில் அக்கறை காண்பீர்கள். உடல் களைப்பும் சோர்வும் ஏற்படலாம். கவனமாக இருப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பணி சுமை குறைந்து மன நிம்மதி அடைவார்கள். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்களில் இருந்த போட்டிகள் குறையும். இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 2. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் காவி நிறம். நட்சத்திர பலன்கள். மகம் இன்று கவனமாக இருப்பது நன்மையை கொடுக்குங்க. பூரம் இன்று வெற்றி செய்திகள் வீடு வந்து சேரும். உத்திரம் இன்று இணக்கமான சூழ்நிலை ஏற்படும் நாளாகவே இருக்கும். kanni. kanni ராசி நேயர்கள் இன்று நட்பு வட்டம் விரிவடையும் நாளாக இருக்குங்க.
வருமானம் இரு மடங்காகும். வாழ்க்கை தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்ற நண்பர்கள் கை கொடுத்து உதவுவார்கள். விஐபிக்களின் சந்திப்பு கிட்டும். மனம் தளராது செயல்பட்டால் வெற்றி கிடைக்கும். காரிய அனுகூலம் ஏற்படும். மன கவலை தீரும். சமயோசிதம் போல் செயல்பட்டு காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தில் குடும்ப உறுப்பினர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நன்மையை கொடுக்கும். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 2 மற்றும் 6. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம், இன்று பிரச்சனைகள் குறையும் நாளாக இருக்கும். அஸ்தம், காரியங்களில் வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். சித்திரை, இன்று மனக்கவலை தீரும் நாளாகவே இருக்குங்க. துலாம் ராசி நேயர்கள், இன்று நிதிநிலை உயரும் நாளாகவே இருக்கும். திருமண வாய்ப்புகள் கைகூடி வருங்க. தொழில் ரீதியாக புதிய அனுபவங்கள் ஏற்படலாம். மாமன் மைத்துனர் வழியில் மகிழ்ச்சிக்குரிய தகவல்கள் வந்து சேரும். நண்பர்கள் என்று கை கொடுத்து உதவிகளை செய்வார்கள். வீண் அலைச்சலும் அதனால் சரியான நேரத்திற்கு உணவு உண்ண முடியாமலும் போகலாம். எதிலும் கவனமாக செயல்படுவது நல்லது. உடல் சோர்வு ஏற்படலாம். வீண் அலைச்சலை தவிர்த்து வேலையில் கவனத்தை செலுத்துவது நல்லது. இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5 மற்றும் 8. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் சாம்பல் நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை, இன்று அலைச்சல்கள் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். சுவாதி, உடல் நலத்தில் கவனம் தேவைங்க. விசாகம், இன்று உடல் சோர்வு ஏற்படும் நாளாகவே இருக்கும். viruchigam ராசி நேயர்கள், இன்று சொல்லை செயலாக்கி காட்டும் நாளாகவே இருக்குங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் விரிவடையும். பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். ஆடை ஆபரணம் வாங்கி மகிழ்வதற்கான வாய்ப்புகள் கிட்டும். விவாக பேச்சுக்கள் முடிவாகும். இன்று பழைய பாக்கிகளை வசூலிப்பதில் கொஞ்சம் வேகத்தை காட்டுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தெளிவாக சிந்தித்து எதனையும் வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். புதிய பதவிகள் கிடைக்கும். வாக்குவாதங்களை தவிர்ப்பது மட்டும் நல்லது. பிள்ளைகளிடம் அன்பாக நடந்து கொள்வது அவர்களின் வெற்றிக்கு உதவுங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 2 மற்றும் 7. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம், இன்று தெளிவான சிந்தனை பிறக்கும் நாளாகவே இருக்கும். அனுஷம், இன்று பழைய பாக்கிகள் வசூலாகும். கேட்டை, இன்று கவனமாக செயல்படுவது நன்மையை கொடுக்குங்க. thanushu ராசி நேயர்கள், இன்று காரிய வெற்றிக்கு கடவுள் வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டிய நாளாகவே இன்று இருக்கும். தொழிலில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்காதுங்க. விலை உயர்ந்த பொருட்களை கவனமாக கையாளுவது நல்லது. வீடு மாற்றங்களை செய்வதற்கு முன்வருவீர்கள். திறமைகள் வெளிப்படுங்க. குறைகள் நீங்கும். சட்ட திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு நீதி நேர்மையை நிலைநாட்டுவீர்கள். மனதில் மகிழ்ச்சி நிலவும். மன நிம்மதியும் மனோதிடமும் ஏற்படும். எதிலும் கவனமாக இருப்பது மட்டும் நல்லது. வீண் செலவுகள் ஏற்படும்.
உடல் சோர்வு கொஞ்சம் வரக்கூடும். இன்று அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4 மற்றும் 5. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் இளம் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம். இன்று உடல் சோர்வு ஏற்படும் நாளாக இருக்கும். பூராடம் மனோதிடம் உண்டாகும். உத்திராடம் இன்று எதிலும் கவனமாக இருப்பது நல்லதுங்க. magaram. magaram ராசி நேயர்கள் இன்று வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகும் நாளாகவே இருக்கும். பணி நிரந்தரம் பற்றிய தகவல்கள் உண்டாகும். சான்றோர்களின் சந்திப்பு கிட்டும். பெண்வழி பிரச்சனைகள் நல்ல முடிவிற்கு வரக்கூடும். வியாபார விருத்திக்கு வித்திடுவீர்கள். பயணங்களால் சாதகமான பலன் கிடைக்கும். திருமணம் சம்பந்தமான முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். கண் நோய் ஏற்படலாம். வேலை தவறி உணவு உண்ணும்படி நேரலாம். தொழிலில் திடீர் போட்டிகள் இருக்கும். வீண் வார்த்தைகளை பேசுவதை தவிர்ப்பது நல்லது. இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 2 மற்றும் 7. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் அடர் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம். இன்று தொழிலில் போட்டிகள் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். திருவோணம். பயணங்களால் சாதகமான பலன்கள் கிடைக்கும். அவிட்டம். இன்று வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது மட்டும் மிகவும் நல்லதுங்க. kumbam. kumbam ராசி நேயர்கள் இன்று அருகில் உள்ளவர்களின் ஆதரவு கிடைக்கும் நாளாகவே இருக்கும். வரவை காட்டிலும் செலவு கூடுங்க. வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் இன்று விரிவடையும். மேலிடத்திடம் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. ஏதாவது வேண்டாத பிரச்சனை தலை தூக்கலாம். யாரிடமும் வீண் சண்டையை தவிர்ப்பது நன்மையை கொடுக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பணி நிமித்தமாக அலைய வேண்டியும் இருக்கும். அதற்கான ஊதியமும் கிடைக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3 மற்றும் 5. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் காவி நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம். வீண் வாக்குவாதங்களில் தலையிடாமல் இருப்பது நன்மையை கொடுக்குங்க. சதயம். இன்று ஓரளவு பிரச்சனைகள் இருக்கும் நாளாக இருக்கும். பூரட்டாதி. இன்று வீண் பேச்சுகளை தவிர்ப்பது நன்மையை கொடுக்குங்க. மீனம். மீனம் ராசி நேயர்கள் இன்று தொட்ட காரியம் வெற்றி பெறும் நாளாகவே இருக்குங்க. தொழில் சம்பந்தப்பட்ட புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டு மகிழ்வீர்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்ற கொள்கை பிடிப்போடு செயல்படுவீர்கள். வருமானம் திருப்தியை கொடுப்பதாகவே இருக்கும். முயற்சிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். புதிய நபர்களின் அறிமுகமும் கிடைக்கும். உற்சாகமாக காணப்படுவீர்கள். திடீர் செலவுகள் ஏற்படும். வாகனங்களில் செல்லும்பொழுது மட்டும் கொஞ்சம் கவனமாக செல்லுங்கள். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய பாடுபடுவீர்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7 மற்றும் 9. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் காவி நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி. இன்று ஓரளவு சிறப்பான நாளாகவே இருக்கும். உத்திரட்டாதி. தொட்டது வெற்றி பெறும் நாளாகவே இருக்கும். ரேவதி. இன்று அறிமுகம் கிடைக்குங்க. நண்பர்களே, அடுத்த வீடியோ பதிவினை தேர்வு செய்வதற்கு முன் புகழ் மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. Thank you for வாட்சிங்.